போலி விசாவை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பி செல்ல முயன்ற தம்பதி ஒன்று kattunayake விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய மனைவியும் நாற்பது வயதுடைய கணவனுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சந்தேக நபர்கள் இருவரும் ஜப்பானின் நரிட்டா நகரத்துக்கு செல்வதற்காக நேற்றைய தினம் இரவு எட்டு முப்பத்தி ஐந்து மணியளவில் kattunayake விமான நிலையத்துக்கு சென்றுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்கள் இருவரும் சோதனை நடவடிக்கைகளுக்காக தங்களது ஆவணங்களை விமான நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். சந்தேக நபர்களின் ஆவணங்கள் குறித்து சந்தேகமடைந்த விமான நிலைய அதிகாரிகள் அதனை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். இதன்போது விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்களின் canada விசா போலியாக தயாரிக்கப்பட்டவை என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தரகர் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் தருவதாக கூறி இந்த போலி canada விசாவை தயாரித்துள்ளதாகவும் ஜப்பானின் நரிட்டா நகரத்துக்கு சென்று பின்னர் அங்கிருந்து கனடாவுக்கு செல்ல தயாராக இருந்தமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலைய குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.